39வது ஐ டொனேஷன் ஃபோர்ட்நைட் அப்படின்னு சொல்றோம். இது வந்து வருஷம் வருஷம் 2 வாரங்கள் கண்தானத்தை பத்தி நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த ஃபோர்ட்நைட் அப்படின்றத செலிப்ரேட் பண்றோம். ஸோ என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு அவேர்னஸ் இருக்கணும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1.3 மில்லியன் கார்னியல் பிளைண்ட்னஸ், கருவிழினால கண் தெரியாதவங்க வந்து 1.3 மில்லியன். ஸோ இந்த இவ்வளோ பேருக்கு நம்மளுக்கு கண் தானம் இருந்தாதான் அவங்களுக்கு பார்வையை கொடுக்க முடியும். ஸோ இந்த கண் தானத்தை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த ஃபோர்ட் நைட். ஸோ இந்த கண் தானம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த டைம்லயும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இறந்த உடனே வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா, அவங்க வந்து அவேர்னஸ் இருந்ததுன்னா உடனே ஒரு ஐ பேங்க்கு ஃபோன் பண்ணாங்கன்னா விதின் 6 ஹவர்ஸ்க்குள்ள அந்த ஐயை ரிட்ரீவ் பண்ணணும். ஸோ 6 மணி நேரத்துக்குள்ள அந்த கருவிழி எடுத்து அந்த கருவிழியை செக் பண்ணிட்டு நல்ல குவாலிட்டி கருவிழினா அதை வந்து 4 பேருக்கு, ஒரு பர்சன்டேருந்து 2 கருவிழி கிடைச்சதுன்னா அது 4 பேருக்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து முழுசா கருவிழி மாத்தாம இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கு, பீடெக் இருக்கு, டால்க் இருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் நம்ம ப்ரொசீஜர் பண்றதுனால என்ன பண்ணலாம்னா ஒரு கருவிழியவே 2 பேருக்கு பயன்படுத்த முடியுது. ஸோ இந்த மாதிரி நம்ம அவேர்னஸ் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கண் பார்வை கிடைக்கிறது. ஸோ இப்போ நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. இப்போ ரெஜிஸ்டர் பண்றதுல பாத்தீங்கன்னா 70% 25லேருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க. ஸோ இது என்ன அப்படி காட்டுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவேர்னஸ் வந்து ஜாஸ்தி ஆகுது. ஸோ அவேர்னஸ் ஜாஸ்தியானா நம்மளுக்கு ஐ டொனேஷனும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ கார்னியல் பிளைண்ட்னஸும் குறையும். ஸோ அகர்வால் பொறுத்த வரைக்கும் we have a eye bank, ஒரு பெரிய ஐ பேங்க் இருக்கு. நாங்க வந்து ரிட்ரீவல் சென்டர்ஸ்னு பாத்தீங்கன்னா நிறைய இந்தியால நிறைய இடத்துல வச்சிருக்கிறோம். ஸோ ஒரு இடத்துல ஒருத்தங்க இறந்து போறாங்கன்னா உடனே ஃபோன் பண்ணா போறோம், இமீடியட்டா டெக்னீஷியன்ஸ், ட்ரெயின்டு டெக்னீஷியன்ஸ் அதே அவங்க போய் அந்த கருவிழியை ரிட்ரீவ் பண்ணி நம்ம ஐ பேங்க்குக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நிறைய ஐ பேங்க்ஸ் இது மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது. We are in the third place.
Ma'am, ரெஜிஸ்டர் பண்ணாதவங்களாம் வந்து
ரெஜிஸ்டர் பண்ணாதவங்களும் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் எதுக்காக பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சா, எதுக்காக பண்றோம் அப்படின்னா, இப்போ நான் ரெஜிஸ்டர் பண்ணேன்னா என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியும் நான் இறந்ததுக்கு அப்புறம் என் கண்களை தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் மெயினாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது. அண்ட் பண்றப்ப வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அப்போ அவேர்னஸ் வந்து இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
எத்தனை வயசு வரைக்கும் பண்ணலாம்?
ஸோ இது ஐ டொனேஷனுக்கு வயசு வரம்பே கிடையாது. ஸோ லைக் ஒரு வயசு குழந்தை இறந்து போச்சுன்னா கூட கொடுக்கலாம். 70 வயசோ 80 வயசோ இறந்து போனாலும் கொடுக்கலாம். ஸோ அதுல வயசு வரம்பு கிடையாது.
கண்புரை ஆப்ரேஷன் பண்ணவங்க
யாருனாலும் கண் புற ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் கொடுக்கலாம், கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்களும் கொடுக்கலாம். அதனால கருவிழி அவங்களுக்கு ஏற்கனவே ப்ராப்ளம் இருந்தது, வெள்ளையா இருக்கும் இல்லையா சில பேருக்கு கருவிழி, அந்த மாதிரி கருவிழி ப்ராப்ளம் இருக்கிறவங்களோட கருவிழி தான் பயன்படுத்த முடியாது. மற்றபடி கண்ணாடி போட்டிருந்தாலோ இல்ல கண் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாலோ தாராளமாக கண்களை தானம் செய்யலாம்.
வேறு ஊர்கள்லேருந்து, வேறு மாவட்டங்கள்லேருந்து சென்னைக்கோ அல்லது சென்னை போன்ற இதிலிருந்து வேறு மாவட்டங்களுக்கோ இந்த உறுப்புகளை வந்து ஹார்வெஸ்ட் செய்யப்பட்ட உறுப்புகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு குயிக்கஸ்ட் பாசிபிள் டைமில் ஹெலிகாப்டர்ஸ் போக்குவரத்து அதெல்லாம் வந்து நம்ம பெர்மிஷன் கொடுக்குறதெல்லாம் வந்து இப்போ எங்கிட்ட வருவாங்க. அது வந்து எவ்வளோ குயிக்காக வந்து நம்ம கொடுக்கணும், அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி இந்த டைம், அந்த கோல்டன் பீரியட் அப்படிங்கிற அந்த டைம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குறைக்க முடியுமோ அந்த டைம்குள்ளே அனுப்புறதுக்கும் நாங்கள் எவ்வளோ பின்னின்று இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து காவல்துறை வந்து நாங்கள் பின்பலமாக இருக்கோம் அப்படிங்கிறத இந்த தருணத்தை தெரிவிச்சுக்கிறோம்.